ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிற ஒரு இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. அதாவது நமக்கு கஷ்டம் வந்துட்டு இந்த ரூபத்தில் தான் வரும்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி கஷ்டங்கள்னு சொல்லக்கூடிய தோஷங்கள், ஏதாவது ஒரு தோஷத்தினால நம்ம கஷ்டப்படுவோம். இல்லை சில பேர் வந்து வியாதினால கஷ்டப்படுவோம். சில பேர் சில மனிதர்கள்னால கஷ்டப்படுவோம். சில பேர் பல வகையான சொல்ல முடியாத பிரச்சனைகள்னால என்னால் இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னை ஆட்டி படைச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரியான சில விஷயங்களை வந்து நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி தீர்க்க முடியாத கஷ்டத்தில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுதர்சன சக்கர வழிபாடு பண்ணுங்க. இதை வந்துட்டு பர்டிகுலராக வியாழக்கிழமை சனிக்கிழமையில செய்கிறதுங்கிறது சூப்பரான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் குறிப்புகள்லாம் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த சுதர்சன சக்கர வழிபாடு பண்ணுறது எல்லா விஷயத்துக்குமே சரி பண்ணும். அதை மீறி நவகிரகத்தினால வர பிரச்சனைகளை வந்து சரி பண்ணும். நமக்கு நவகிரகங்கள்னால தான் ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு வகையான ப்ராப்ளம்ஸ் வந்து நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். ஒரு ஒரு கர்மாக்களும் நமக்கு அப்படியே போயிட்டுருக்கு இல்லையா? அது அத்தனை விஷயங்களையும் சரி பண்ணக்கூடிய சக்தி இந்த சுதர்சன சக்கரத்துக்கு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எதிரிகள் தொல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, வீட்டுக்குள்ளேயே எனக்கு பிரச்சனை இருக்குது, வெளியெல்லாம் எனக்கு தேடவே வேண்டாம், வீட்டுக்குள்ளேயே இருக்காங்கன்னு சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி சில வகையான பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல இருக்க மறைமுக எதிரி, டைரக்டான எதிரி, அது மாதிரி பரம்பரை பரம்பரையாக எதிரி வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா பரம்பரை பரம்பரையாக ஏதாவது ஒரு செய்வனால ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்காங்க தொடர்ந்து, எனக்கு என்னை நிம்மதியாக இருக்க விட மாட்டேங்கிறாங்க, இவங்கனால என் லைஃபே போகுதுன்ற மாதிரி கஷ்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவசியம் சுதர்சன சக்கர வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா ரொம்ப சூப்பர் எஃபெக்ட் கொடுக்கும். சுதர்சன சக்கரம்னாலே நீங்கள் கிருஷ்ணர் ஞாபகம் தான் அவங்க எல்லாருக்குமே வரும். சுதர்சன சக்கரம் கிருஷ்ணர்கிட்ட மட்டும் இல்லைங்க, பெருமாள் கிட்டையும் இருக்கனால கிருஷ்ணரையும் வழிபாடு பண்ணலாம், பெருமாளையும் வழிபாடு பண்ணலாம். இது ரொம்ப எஃபெக்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய குறிப்புகள் வந்து இருக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படிங்கிறனால உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கிருஷ்ணர் கோவிலோ அல்லது பெருமாள் கோவிலுக்கோ வந்து போய்க்கோங்க. விட்டவங்க சனிக்கிழமை அன்னைக்கு கூட இந்த வழிபாடு அப்படிங்கிறத வந்து பண்ணலாங்க. இந்த வழிபாடை எந்த இடத்துல இருந்து பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதாவது கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கடவுள் முன்னாடி நின்று, சுவாமி முன்னாடி சுவாமியை பார்த்த மாதிரி நின்று வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா கொடிமரம் இருக்கு இல்லைங்களா, அந்த கொடிமரத்தை மேலே அண்ணாந்து பார்த்து கொடிமரத்துக்கிட்ட கூட இந்த வழிபாடு நின்று நீங்கள் பண்ணலாம். நீங்கள் கோவிலுக்கு போக முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிலையே பெருமாள் படமோ கிருஷ்ணர் படமோ இருக்குன்னா சுதர்சன சக்கரத்தை பார்த்து உங்களோட கஷ்டங்கள், அது எந்த கஷ்டமாக வேணாலும் இருக்கலாம், ரொம்ப சீக்கிரம் சரியாகும். அதாவது சுதர்சன சக்கரத்தோட பவர் என்னன்னா எதிரிகளை அழிக்கக்கூடியது, எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடியது. சுதர்சன சக்கரத்தோட பவர் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதோட நிறைய ஹிஸ்ட்ரியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படிங்கும் போது அது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா கடைசி ஒரு ஆயுதமாக தான் சுதர்சன சக்கரத்தை கையில் எடுப்பார் கிருஷ்ணர். அப்போ அப்படிங்கும் போது அது பல வகையான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு சக்தி உள்ளது. அந்த சுதர்சன சக்கரத்தை மனசார நம்ம வேண்டிட்டு நம்மளோட கஷ்டங்கள் என்னமோ அது சரியாகணும்னு சொல்லி தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டே வரும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து கிடைக்குங்க. எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் போவாங்க.
உங்கள் கஷ்டங்களும் எங்கே போச்சு அப்படின்னு நீங்கள் தேடுற மாதிரி இருக்கும். அதுவுமே இருந்த இடம் தெரியாமல் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. சுதர்சன சக்கரத்துக்குன்னு சில மந்திரம் இருக்குது. அதில் ஒன்று தான் இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறது. ஓம் நமோ பகவதி மகா சுதர்சனாய நம. இதுதாங்க இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை மனசார 37 வாட்டி சொல்லணும். சரிங்களா? சாதாரணமாக இல்லை, 37 வாட்டி. நீங்கள் கோயிலில் போய் வழிபாடு பண்ணாலும் சரி, அல்லது வீட்டிலேருந்து வழிபாடு பண்ணாலும் இந்த மந்திரத்தை வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமையில 37 வாட்டி கண்டிப்பாக சொல்லுங்கள். அது எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிரும் இது. இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு அர்ச்சனையாகவும் பயன்படுத்தலாம். சாதாரணமாக வாயில் சொல்கிற மாதிரி இருந்துச்சுனாலும் சாதாரணமாக நீங்கள் சொல்லலாம். இல்லை சில பேர் வந்து அர்ச்சனையாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா துளசி இலை இருக்கு இல்லைங்களா, ஒரு ஒரு துளசி இலையும் வச்சும் கூட நீங்கள் ஒரு அர்ச்சனையாக இதை செய்யலாம். அப்புறம் வந்து குங்குமம் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அட்சதை வச்சு கூட நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். இப்படி என்ன பொருள் உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு ஒரு அர்ச்சனையாக கூட இந்த மந்திரத்தை 37 வாட்டி சொல்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புங்க. இது வாரத்தில் 2 நாள்னு சொன்ன வியாழன் மற்றும் சனிக்கிழமை 2 நாளும் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. விட்டவங்க ஏதாவது ஒரு நாளாச்சு நீங்கள் செய்யுங்க. வீட்டு பக்கத்தில் இருக்க கிருஷ்ணர் சன்னதியோ அல்லது பெருமாள் சன்னதியோ ஏதாவது ஒரு கோவிலில் நீங்கள் 2 சாமி எங்கே இருக்கோ அந்த இடத்துல போயிட்டு இந்த வழிபாடு பண்ணுறதுங்கிறது செம சூப்பரான ஒரு எஃபெக்ட் வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா இன்றைக்கி என்னதான் நம்ம சம்பாரிச்சாலுமே, என்னதான் நிம்மதியாக இருந்தாலுமே யாரோ ஒருத்தர்னால நம்ம லைஃப் வந்துட்டு பாதிக்கப்பட்டுட்டே தான் இருக்குது. அது வந்து நமக்கு எதிரியாக இருக்கலாம், இல்லது வேறு ஏதாவது வகையில் ஒரு நோயாவோ தோஷமாகவோ ஏதாவது ஒரு வகையில் நம்ம லைஃபுங்கிறது பாதிக்கப்பட்டுட்டே தான் இருக்குது ஒரு ஓரத்தில். அது கோடி ரூபா, கோடி ரூபா பணம் இருந்தாலுமே அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்குது. பெரிய பெரிய அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களாகட்டும், பெரிய பெரிய தொழில் ரீதியாக நிறைய வந்து, அதாவது எனக்கு இதனால தாங்க கந்திருஷ்டி அதிகமாக இருக்குன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் கூட வெளியே தெரியாமல் செய்கிற ஒரு வழிபாடுனா இந்த சுதர்சன சக்கர வழிபாடு. ஏன்னா எதிரிகளே இல்லாமல் பண்ணிடும். நம்ம லைஃப்பில் யாருமே நமக்கு முன்னாடி கேள்வி கேட்கறதுக்கு இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது இந்த சுதர்சன சக்கர வழிபாடு. தெரியாமல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க ரகசியமாக. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுட்டு பண்ணுங்கள். நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதில் இன்னும் சின்ன சின்ன சில குறிப்புகள்லாம் வேறு இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அதையும் என்னென்ன நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு கடைகளில் வந்துட்டு சுதர்சன சக்கரம்னு சொல்லி கேட்டிங்கனாலே உங்களுக்கு காதி கிராஃப்ட்டு இல்லை இந்த பூஜை சாமான் கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இந்த மாதிரி சுதர்சன சக்கரம் வந்து வச்சுருப்பாங்க. இது வந்து நீங்கள் பெருமாள் கையில் பார்த்துருக்கலாம், விஷ்ணு கையில் பார்த்துருக்கலாம் இந்த சுதர்சன சக்கரம் அப்படிங்கிறது. ஸோ இந்த சுதர்சன சக்கரம் வந்துட்டு கடைகள்லையும் கிடைக்கும். நீங்கள் அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாமான்னு கூட சில பேர்த்துக்கு டவுட் வரும். அதற்காக வேண்டி இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். தாராளமாக வழிபாடு பண்ணலாம். ஆனால் சுதர்சன சக்கரம் வீட்டில் வச்சுருக்கீங்கனாலே ரொம்ப சுத்தபத்தமாக, கட்டுப்பாடுகளோட, பயபக்தியோடு அதை கையாளணும் அப்படிங்கிற சில விஷயங்களும் இருக்குது. ஏன்னா இதை வச்சு வழிபாடு பண்ணுறவங்க இருக்காங்க. பட் அதுக்கு முறையான சில அபிஷேகங்கள் செய்யணும். அது எப்படின்னா உங்களுக்கு மாதத்தில் ஒரு வாட்டியாச்சும் abishegam அதுக்கு செய்யணும். நம்ம சிலை வச்சுருந்தா எப்படி abishegam செய்கிறோமோ சேம் அதே மாதிரி சுதர்சன சக்கரத்தை வீட்டில் வச்சுருக்கீங்கனாலுமே முறையாக மாதத்தில் ஒரு வாட்டி ஒரு abishegam பண்ணி சுவாமி பூஜையெல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கரெக்டாக கொடுத்து பயபக்தியோடு அதை கையாளணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சாதாரண விஷயம் கிடையாது சுதர்சன சக்கரத்தை வீட்டில் வைக்கிறதுங்கிறது. ஸோ சில ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்க போய் அது கரெக்டாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த முறையெல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு வந்துட்டுருக்கீங்க, எதுவுமே செய்யாமல் சும்மா ஜஸ்ட்டு சனிக்கிழமை வியாழக்கிழமையில சாதாரணமாக ஒரு ஊதுபத்தி கற்பூரம் காமிச்சு மரியாதையாக அவங்களுக்கு சுவாமி நீங்கள் கும்பிட்டு வந்துட்டே இருந்தாலே உங்கள் குடும்பம் வந்துட்டு நல்லா சுபிக்ஷமாக இருக்கும். செல்வ செழிப்பாலே ஆகட்டும், தொழில் ரீதியாலே ஆகட்டும், யாருமே உங்களை அசைச்சிக்கவே முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க பக்கத்துலலாம் நெருங்கவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு இடத்துல கொண்டு போய் நம்மளை வைக்குமாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்தான் இந்த சுதர்சன சக்கரம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இன்னொரு விஷயம் கூட, சுதர்சன சக்கரத்தை நம்பி இப்போ நீங்கள் கல்யாணம் ஆகாமல் இருக்காங்க, உங்கள் பொண்ணுக்கோ பசங்களுக்கோ கல்யாணம் ஆகாமல் இருக்குது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, தீராத நோயினால் கஷ்டப்படுறாங்க, தோஷத்தினால கஷ்டப்படுறாங்க அப்படிலாம் இருக்குன்னாலுமே சுதர்சன சக்கர வழிபாடு தொடர்ந்து செய்யும் போது அது அத்தனை விஷயங்களுமே இருந்த இடம் தெரியாமல் போயிடும். ஸோ இதை வந்து பயபக்தியோட மனசார வேண்டிக்கிட்டிங்கன்னா சூப்பரான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். கரெக்டாக பண்ணால் சில விஷயங்களுக்கு கரெக்டான பதிலும் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதில் வந்து சுதர்சன சக்கரமும் ஒன்று. ஸோ எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிகிட்டே இருக்கேன். எதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமோ, எதெல்லாம் சுலபமாக இருக்கோ, உங்களால் முடிஞ்சது கரெக்டாக அந்த முறைப்படி வந்து செய்யுங்க. சுதர்சன சக்கர வழிபாடு காலையில் நேரத்துலையும் பண்ணலாம், ஈவினிங் விளக்கு வச்ச நேரத்துலையும் பண்ணலாம். சரிங்களா? அதனால் எந்த டைமிங் உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த டைமிங் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வியாழக்கிழமை சனிக்கிழமை சூப்பரான பவர் கொடுக்கும். சரிங்களா? I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது. பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.